ம். போய் டிவி பாரு, போ.
அம்மா
டிவி பாரு.
காது
வேணாம்,
காது.
வலிக்கும். வச்சு நம்ம எடுத்துக்கிறேன்.
அம்மா நானே அம்மா.
அங்க பாரு. சவுண்டு கம்மி பண்ணுன்னு சொன்னேன். Thank you. Sound கம்மி பண்ண சொல்லு மாமாவை. ஏய், ஹலோ, welcome all. லைவ்ல இருக்கவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனிய இரவு வணக்கம். லைக் பண்ணிட்டு பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
யார் இந்த ஃபர்ஸ்ட் லைக் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். என்னோட பேக்ரவுண்ட் சவுண்ட் கொஞ்சம் ஓவராக வரும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சாப்பிட்டே இல்லையா?
சாப்பிட்டுட்டானா குழந்தை ரொம்ப வலிக்குது.
ஃபுல்லாக சாப்பிட்டியா? ஃபினிஷ் பண்ணிட்டியா? இன்னும் கொஞ்சம் போடவா?
போதும்.
சரி தூங்குவா.
டானிக் கொடு.
சுப்பிரமணியன் பிரதர் சொல்லியிருக்கீங்க. ககரமா கண்ணு வேறு எரிச்சலாக இருக்கே. So thank you, first like பண்ணவங்களுக்கு நன்றி. லைவ்ல இருக்கவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிங்கன்னா லைக் பண்ணலாம். இந்த அந்த இது பேக்கில் போடு,
மருந்து இருக்கு.
இருக்கட்டும். இது அது காலி ஆயிடுச்சு. இது ரெண்டும் பேக்கில் வை. கடிகாரம் அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் இருக்கட்டும். இது மட்டும் ஹேண்ட் பேக்கில் போடு. நம்ம டாக்டர் கிட்ட காட்டுறதுக்கு வேணும்.
இது
ஒய் வை அது காட்டு.
மம்மியில இருக்குமா?
அது இல்லை, இது காலி, ஃபினிஷ் ஆயிடுச்சு. இருக்கா? இல்லை தங்கம்,
மம்மி, இதை கொஞ்சம் கையில ப்ரெஸ் பண்ணி பாரு.
இதில் தான் இருக்குது சாமி, இதில் இல்லை, இது ஃபினிஷ் ஆனது. Hi Indira Devi sister, welcome. ஏன் கமெண்ட் பண்ணுற யாருமே லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணல, பண்ணிக்கோங்க.
அதை பார்க்கலாமா? அது
அப்போ நான் சொன்னால் நம்ப மாட்டியா?
என்ன மறுபடியும் இது? சாரி. ஐயோ,
தனியா குணம் 3 டேஸ். இங்கே வை, இந்த ஹேண்ட் பேக்கில் வை, என்னோடதுல வை.
இதுலையா?
ஆ Hello friends, channel first time வரவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பண்பாடு செண்பக கழுத்து.
சம்பக அது அப்படியே நோவுல.
Hi Kalyani sister, welcome. நீ இப்போ கொஞ்ச நேரம் இரு, நான் இது இந்த இதெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு வரேன், அப்புறமா வந்துடலாம். போ போகணும், கண்ணு எரிச்சலாக இருக்கும், வெங்காயம் கண்ணு எரியும் போ. நான் அதெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு அப்புறம் கூப்பிட்றேன் போ.
எனக்கு என்ன சாதம் நாளைக்கு?
நாளைக்கு தக்காளி சாதம்.
நானே போட்டுக்கிறேன்.
லைவ்ல இருக்கவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்ன கமெண்ட்டே வர மாட்டேங்குது.
மம்மிக்கு எனக்கு ஜாலியா இருக்குமா?
ம்.
ஏம்மா,
கண்ணு எரியுது இல்லையா?
உனக்கு மட்டும் எரியும், எனக்கு மட்டும் எரியாது.
நீ போ, உனக்கும் எரிச்சலா இருக்கும். ஃபேன் ஓரத்துக்கு கண்ணு எரியும் போ. நான் அப்புறம் வெங்காயம் கட் பண்ணதுக்கப்புறம் வருவோம் போ.
நானே பண்றேன்னு சொல்லிட்டேன். அப்ப நான் கண்ணை முடிக்கிறேன்.
குடு, கண்ணு எரியுது.
எனக்கு அது வேணும். பெட்ஷீட் கோத்து நல்லா கட்டி கொடுங்களா?
ஃபைன் சிஸ்டர், நல்லா இருக்கேன். சிஸ்டர்னே சொல்லுங்க. நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன ஊர்ல இருந்து பாக்குறீங்க?
அம்மா வந்து தண்ணி எங்க இருக்கு?
ஆ, தன்யா எங்க இருக்கு கண்டுபிடி. சத்தம் போடக்கூடாது.
லைவ் அம்மா இருக்கு.
ஆ, லைவ் அம்மா இருக்கு. ஜஷ்வான் கண்ணுல குத்திக்க போற நீயே இப்ப. அந்த அந்த ரூமுக்கு போங்க, டிவி ரூமுக்கு போங்க. சிரிகண்டு கூட தோத்துரும் இவன் போடுற சவுண்டு கிட்ட. ஓகே ஓகே சிஸ்டர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சிஸ்டர். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலில் இருக்கிற வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ்லாம் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. செம்ம சவுண்டு போடுறாங்க. அம்மா கண்ணு. ஓகே ஓகே. ஆக்சுவலாக ஒவ்வொரு லைவ்லையுமே ஒவ்வொருத்தங்க நியூ நியூவாக எனக்கு வந்து ஃப்ரெண்டாக வராங்க. லாஸ்ட் லைவ்ல ஒரு அண்ணா வந்தார். நைஸ். என்னடா சத்தம்?
ஜிஷ்வன் சத்தம் போடக்கூடாது, சத்தம் போடக்கூடாது, சத்தம் போடக்கூடாது. ஏ சத்தம் போடக்கூடாது. போடுவியா ஜெஷ்வன்? ஹலோ, லைவ்ல இருக்கவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன ரொம்ப டல்லா போகுது? வியூஸ் கம்மியாக போனால் அமைதியாக கட் பண்ணிட வேண்டியதுதான். தூக்கம் வருது. நீங்கள் கமெண்ட் பண்ணாதான் எனக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். சும்மா நானே உட்காந்து பார்த்துட்டு இருந்தால் தூக்கம் தான் வரும். Hi Lingeswara, Lingeshwar, hi brother, welcome. Like பண்ணிட்டீங்களா? சரி, நீங்கள் ஆன்சர் பண்ணலனா போதும். எல்லாம் சாப்பிட்டீங்களா? நைட் என்ன டின்னர் சாப்பிட்டீங்க? புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கங்க. ரசம் சாதமா? Okay, super. சரி, நம்மளுடைய நார்மல் கேம் ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் வந்து லைவ்ல பார்க்குறவங்க வந்து நீங்கள் கொஷின் கேளுங்க, அதுக்கு வந்து எல்லாரும் ஆன்சர் பண்ணுவாங்க. எங்கே மணி ப்ரோ இன்னும் காணோம். அவர் தான் வந்தால் கொஷின் கேட்டுகிட்டே இருப்பார். அவர் இன்னும் காணோம். ஸோ நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச விடுகதை எதனா கேளுங்க, அதுக்கு வந்து மற்றவங்க ஆன்சர் பண்ணுவாங்க. நான் போட்டிருக்க கொஷினுக்கு ஆன்சர் பண்ணுவாங்க. நீங்களும் எதனா கொஷின் போடுங்க. ஓகே, ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க சேனல். ஸோ that only நான் போடுற வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் உங்களுக்கு போகிறோம். Padmasri Dharan Kannan, hi brother, welcome. Like பண்ணிக்கோங்க பிரதர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay okay.
ஏன் யாருமே ஆன்சர் கமெண்ட் பண்ணல? வழக்கமாக போட்டி போட்டுட்டு எல்லாம் கமெண்ட் பண்ணுவாங்க. நான் வந்த டைமிங் தப்பான டைமிங்கோ? 9 o'clock தான் ஆகுது. விடுகதை தெரியாதா? It's okay. நீங்கள் சரி, நீங்கள் பாருங்கள். கதண்டு பிரவீன் பிரதர், இது வந்து சேம் லெட்டர்ஸ் வரும். இப்போ ஃபஸ்ட்டில் என்ன எழுத்து வருதோ அதே எழுத்து தான் பின்னாடியும் வரும். அந்த மாதிரி அப்படி யோசிங்க. ஃபஸ்ட்டில் என்ன எழுத்து வருதோ அது வந்து நெடிலா குறிலா அது என்ன வருதோ அதை பொறுத்து தான் அதே சேம் தான் பின்னாடி வரும். அந்த மாதிரி வர மாதிரி வார்த்தை. கமெண்ட் பண்ணுறவங்க லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ரொம்ப நேரமாக 6 லைக்ஸ்லேயே இருக்குது. பட்டு பட்டுன்னு லைக்கை கொண்டு வாங்க. டக் டக்குன்னு ஒரு 30 லைக்ஸ் கொண்டு வாங்க பார்க்கலாம். 7 லைக்ஸ் வந்திருக்கு. ஸோ ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளே ஒரு 30 likes and 30 subscribers, new subscribers target. So யாரோ லைக் பண்ணி பண்ணி விளையாடுறீங்க, டிஸ்லைக் பண்ணி யாருன்னு தெரியல. Thank you. 8 likes. அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் இன்க்ரீஸே ஆகலை. ஸோ சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. ஏன் இந்த கொஷின் அவ்வளோ அட்ராக்டாக இல்லையா என்ன? யாரும் வரமாட்டேங்கிறீங்களே. ஓகே, நியூ கொஷின் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கா ஸ்க்ரீனு? ஸோ இதில் கமெண்ட் பண்ணுங்க. லைவ்ல இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்க.
சரி ஓகே, நான் லைவை கட் பண்ணிக்கிறேன். கமெண்ட் எதுவும் ஷோ ஆகலையா, நீங்கள் கமெண்ட் பண்ணலையா தெரில. ரொம்ப சைலண்டாக போகுது லைவு, அதனால் கட் பண்ணிக்கிறேன். மார்னிங்லேயே இந்த டைமில் லைவ் ஒன்றும் பிக்கப் ஆகலை. எனக்கு லைக்ஸ் சாரி கமெண்ட்ஸே காட்ட மாட்டேங்குது.
சரி, இன்னொரு 9 மினிட்ஸ். நான் வந்து ஒரு 30 மினிட்ஸ் வச்சு நான் லைவ் முடிச்சுக்கிறேன். தெரியல நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்களா இல்லை எனக்கு வரலையா தெரில. ரொம்ப நேரமாக நிற்கிது. லாஸ்ட்டாக பிரவீன் பிரதர் பண்ண கமெண்ட்லேயே எனக்கு நிற்கிது. அதனால் நான் வந்து லைவை கட் பண்ணிக்கிறேன். என்ன பிரச்சனைன்னு தெரியல. எனக்கு அப்பப்போ கமெண்ட் ஸ்டாப் அப்படியே பாஸ் ஆயிடுது. ஸோ லைவ் முடிச்சுக்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து கமெண்ட் ஷோ ஆகலை. ஸோ நீங்கள் கமெண்ட் பண்ணாலும் என்னால் ரிப்ளை பண்ண முடியாது. ஸோ நீங்கள் வந்து லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, நான் லைவ் முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் லைவ் முடிஞ்சால் உடனே வரேன், இல்லைன்னா டுமாரோ மார்னிங் வரேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.